அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் 720 இருபதில் முன்னூற்று பதிமூன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்பூத்வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாகீரி சண்ட பசிமேர் பரதக்ஷத்யபோத காலவஷபாங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீரி சண்ட பசிமேர் பரதக் கஷத்யபோத காலவஷநாங்க பரமனேவாய நமக ഓം രീം ദാദഗീരി ഷണ്ഡ പശിമ ആസലമേര ഭരദക്ഷത്രയ ബോധകാലീവൃഷനീർഗര പരമജനദേവായ നമ ഗം രീം ദാദഗീരി ഷണ്ഡ പശിമ ആസലമേര ഭരദക്ഷത്രയ ബോധകാലീവൃഷനീർഗര പരമജനദേവയ നമഗ ഓം രീം ദാദഗീരി ഷണ്ഡ പശിമാസമേര്യ ബോധകാലിവൃഷനാഥ തീർത്ഥര പരമജനദേവ നമ ഗം രീം ദാദഗീരി ഷണ്ഡ പശിമാസമേര്യ ബോധകാലീവൃഷനാദ തീർത്ഥര പരമജനദേവയ നമ ഗ ஓம் ரீம் தாககீண்ட பசிமா அசலமேரு பரத ஸ்ரீ போத தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமகே ஓம் ரீம் தாகீண்ட ஸ்ரீ பரதக்ஷேத்ய தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் ரீம் ஹீம் தாதகிஷண்ட பசிமாசலமேரு பரதக்ஷத்திரபோத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக